தேவையில்லாத வீண் பேச்சுகள் வேண்டாம். எல்லாத்தையுமே நீங்க ஸ்டாப் பண்ணி மேக்சிமம் அவாய்ட் பண்ணி உங்களை ப்ரொடெக்ட் பண்ணிக்கோங்க. உங்களை ப்ரொடெக்ட் பண்ணி. ஆமென். அதாவது சில பிள்ளைங்க அடம் பிடிக்கும் தெரியுமா? அப்படி ஆண்டவர்கிட்ட இருக்கணும், வெட்கப்படவே கூடாது. ஏன்னா இயேசு கிறிஸ்துவே அவருடைய ஊழியத்தை துவங்குறதுக்கு எதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தார் அப்படின்னா, ஆவியானவர் அவர் மேல் வந்து இறங்குறதற்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தார். ஆண்டவர் அதை கற்றுத் தருகிறார். ஆவியின் பலத்தில் அவர் வனாந்திரத்தை விட்டு புறப்பட்டு போகிறார். அது முதல் அவர் பிரீச் பண்ண ஆரம்பிக்கிறார். தம் சுய பலத்தில் அல்ல, ஆவியின் பலத்தில். அதுதான் ஆண்டவர் கற்றுத் தருகிறார். ஆண்டவருக்கு அவன் பலன் இல்லை இருக்கு, ஆனா அவர் அதை எப்படி ஒரு அடிச்சுவட வச்சுட்டு போறார் பாருங்க. எனவே ஒரு தேவ பிள்ளை இதை மிகவும் கவனிக்க வேண்டியது அவசியம். கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. ஒரு வார்த்தை இந்த முதல் நாளிலே அறிமுகமாக சில காரியங்களை சொல்லிவிட்டு கொஞ்ச நேரம் கூட நம்ம ஜெபிக்க போகிறோம். அப்போஸ்தல நடபடிகள் 1வது அதிகாரத்தின் 4வது வசனத்தை வாசிக்கலாம்.
அன்றியும் அவர் அவர்களுடனே கூடி வந்திருக்கும் போது அவர்களை நோக்கி, யோவான் ஜலத்தினாலே ஞானஸ்நானம் கொடுத்தான்.
யோவான் ஜலத்தினாலே ஞானஸ்நானம் கொடுத்தான்.
நீங்கள் சில நாளுக்குள்ளே பரிசுத்த ஆவியினாலே
நீங்கள் சில நாளுக்குள்ளே பரிசுத்த ஆவியினாலே ஞானஸ்நானம் பெறுவீர்கள் என்று யார் சொன்னா?
ஞானஸ்நானம் பெறுவீர்கள்.
இயேசு சொன்னா. இனி கவனிங்க, பெரிய பிரசங்கம்லாம் இல்லை. நாம அதிகமா ஜெபத்துல தான் ஆவியானவர் லீட் பண்ண விரும்புகிறார். பரிசுத்த ஆவியினாலே ஞான ஸ்நானம் பெறுகிறது. அதாவது நம்ம விசுவாசித்து இயேசுவை சொந்த ரட்சகராக ஏற்றுக்கொள்ளும் போதே என்ன நடக்குது அப்படின்னா, பரிசுத்த ஆவியினால என்ன போடப்படுகிறோம் தெரியுமா? முத்திரை போடப்படுகிறோம். எபேசியர் 1:13 அது சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த வசனத்தையும் வாசியுங்கள்.
நீங்களும் உங்கள் ரட்சிப்பின் சுவிசேஷமாகிய சத்திய வசனத்தை கேட்டு விசுவாசிகள் ஆனபோது வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட பரிசுத்த ஆவியால் அவருக்குள் முத்திரை போடப்பட்டீர்கள்.
ஆமென். அப்போ விசுவாசித்து இயேசுவை ஏற்றுக்கொண்டு விசுவாசிகள் ஆகும்போது நம்ம என்ன விழுந்துட்டு?
அப்ப ஆவியானவருடைய கிரியை இல்லாம ரட்சிப்பே கிடையாது. அவளை ரட்சிக்கப்பட்டு ஞானஸ்நானம் பெறட்டும், அதுக்கப்புறம் இல்ல. பரலோக திரியேக தேவன், பிதா, வார்த்தை, பரிசுத்த ஆவி என்பவர்களை மூவரும் ஒன்றாக இருக்கிறார்கள். பிதாவின் சித்தம், ஆவியானவருடைய அசைவாடுதல், இயேசு கிறிஸ்துவினுடைய மீட்பு கிருபை. இதனாலதான் ஒரு மனுஷன் ரட்சிக்கப்படுகிறான். இயேசுவை சொந்த ரட்சகராக ஏற்றுக்கொள்ளும் போது அவங்க மேல அந்த முத்திரை விழுகிறது. ஆனால் பரிசுத்த ஆவியின் ஞானஸ்நானம் என்பது ஆண்டவர் தெளிவாக வேதத்துல காண்பித்திருக்கிறார். என்ன? விசுவாசம் உள்ளவனாகி ஞான ஸ்நானம் பெறுகிறவன் எவனோ அவன் ரட்சிக்கப்படுவான். யோவான் ஸ்நானன் சொல்லுகிறார் மத்தேயு 3:11, மனம் திரும்புதலுக்கென்று நான் ஜலத்தினாலே உங்களுக்கு என்ன கொடுக்கிறேன்? ஞான ஸ்நானம் கொடுக்கிறேன். எனக்கு பின் வருகிறவரோ என்னிலும் வல்லவராய் இருக்கிறார். அவருடைய பாதரட்சைகளை சுமக்கிறதற்கு நான் பாத்திரவான் அல்ல. அவர் பரிசுத்த ஆவியினாலும் அக்கினியினாலும் ஞானஸ்நானம். அதாவது நம்ம ஞானஸ்நானம் எல்லாம் யார் கையில வாங்கணும்? ஊழியக்காரங்க கையில வாங்குறோம். ஊழியக்காரங்க கையில வாங்குற ஞானஸ்நானமே அவ்வளவு முக்கியம்னு பைபிள்ல சொல்லி இருக்கும் போது அவரால் கிடைக்கிற ஞானஸ்நானம் எவ்வளவு அவசியம். ஆமே. அவங்க இப்ப ஊழியக்காரங்க இங்க இருக்கிற எல்லாருமே ஒரே ஊழியக்காரர் கையில ஞானஸ்நானம் எடுத்தவங்களான்னா வித்தியாச வித்தியாசம் இருக்கும். ஆமே. ரொம்ப முதிர்ந்தவங்க இருக்கிறீங்க, உங்களுக்கு ஞானஸ்நானம் கொடுத்தவங்க காலம் சென்றிருப்பாங்க. இப்படி பல சர்ச்சில் உள்ளவங்களும் இருக்கிறீங்க. ஜலத்தினால் கொடுக்கப்படுகிற ஞானஸ்நானம் தேவனால் நியமிக்கப்பட்ட ஊழியர்கள் மூலம் கிடைக்கிறது. ஆனா பரிசுத்தாவியினால் உண்டாகிற ஞானஸ்நானம் இது மனிதர்களால கொடுக்க முடியாது. என்னதான் பேதுரும் யோவானும் கையை வச்சாலும் ஆவியானவர் இறங்குனா மட்டும்தான் அதை பெற்றுக்கொள்ள முடியும். அப்ப ஜலத்தினால் உண்டாகிற ஞானஸ்நானம் எடுக்கலைனாலே பரலோகம் கிடையாதுன்னு சொல்லும் போது ஆவியினால் உண்டாகிற ஞானஸ்நானம் அப்ப அது எவ்வளவு முக்கியம். இதை ஒரு தேவ பிள்ளை புரிந்து கொள்ள வேண்டும். ஆமென்.